ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடு தாங்க. ஒரு ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் வருங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். நல்லா சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்கொயர் இது எம்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்கோம். கேட்டு கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து கார் பார்க்கிங். இங்கே வந்து செப்டி டேங்க்கு உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த சைடில் ஒரு டேப் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அது வந்து நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ரெனோவேட் இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க இந்த வீடு. இப்போ வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு டூ ஒரு ஒன் வீக்கில் ரெடி டு ஆக்குபையில் வந்துடும். நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹாலு மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாயுமொழியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குது. டைல்ஸும் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா நல்லாவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் இந்த ப்ராஜெக்டில் எங்கேயுமே வீடு கிடையாதுங்க இந்த பட்ஜெட்டில். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ஒரு செட் பேக்கும் இருக்குது அழகாக. அதுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.